ஆடி ஒன்னதும் பொங்கசோறு செஞ்சு மட்டன் குழம்பு வைக்கலாம்னு சொல்லி ரெடி பண்ணிட்டு இருந்தேன். பார்த்தா கருவேப்பிலை இல்லை. ஊட்டி அம்மா கிட்ட கருவேப்பிலை கேட்டது ஒரு குத்தமான்னு தெரியல. அப்பா கிட்ட ஒரு அரி கருவேப்பிலையே ஒடிச்சு கொடுத்து விட்டுட்டாங்க. கருவேப்பிலை சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது தான். ஆனால் இங்கே நல்லது சொன்னால் யார் ஏற்றுக்கிறோம்? அதுதான் நம்மளுடைய வாழ்க்கை வரலாற்றிலே கிடையாது. அதுக்கப்புறம் பொங்கசோறு செஞ்சு மட்டன் குழம்பு வச்சு நல்லா ஒரு புடி பிடிச்சிட்டோம். ஈவினிங் நாலு மணிக்கு மேலே தேங்காய் சுட ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டு இருந்தோம். நவீனும் சுபாவும் தேங்காய் மேலே இருந்த நார்லாம் எடுத்துட்டு இருந்தாங்க. வினேஷ் ஓட்டை போட்டு கொடுத்ததும் நானும் சுபாவும் போட்டி போட்டுட்டு அவுள்கல்ல போட்டோம். நாங்கள் போட்டி போகிறத பார்த்துட்டு வினேஷும் நவீனும் ஒரு பக்கம் போட்டி போட்டு குச்சி சீவிட்டு இருந்தாங்க. சரி, அந்த கேப்பில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா காலையில் மட்டன் செஞ்சிருந்தோமா. சரி, இப்போ நைட் வந்து நாட்டுக்கோழி குழம்பு வச்சு வறுவல் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழம்பு கூட்டி வச்சுட்டு போய் பால் கறக்கிற வேலை இருந்தது. பால் கறந்துட்டு வந்து அதுக்கப்புறமா கறியை வந்து தனியாக எடுத்து வறுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கறியை தனியாக எடுத்து அதையும் ஒரு வறுவல் விட்டாச்சு. நாட்டுக்கோழி கால் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்காய் சுட எட்டரைக்கு மேலே ஆயிடுச்சு. எல்லாம் ஃபேமிலியாக ஜாலியாக பார்த்தீங்கன்னா தேங்காய்லாம் சுட்டு சாமி கும்பிட்டு சாப்பிட்டா சூப்பராக இருந்தது. நீங்கள் எத்தனை பேர் வந்து தேங்காய் சுட்டிங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, bye.